அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னன்னா, ஒரு சிஸ்டர் பூண்டு எதுக்காக சேர்க்குறீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. பூண்டு வந்து டேஸ்ட்டுக்காக சேர்க்குறது தான் சிஸ்டர். நம்ம வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பெருங்காயம், சால்ட்டு, சோடாப்பு இது மூணு மட்டும் போட்டு போடலாம். பூண்டு சேர்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஸ்டார்ட் பண்ண நேரத்துலேருந்தே வந்து பூண்டு சேர்க்காம இது வரைக்கும் போட்டதே கிடையாது. அது வந்து நம்ம விருப்பம் தான், நம்மளுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், வேணான்னா போடாமல் இருக்கலாம் சிஸ்டர். அப்புறம் சீரகம் சேர்க்கலாமா, நீங்கள் ஏன் சேர்க்கலை அப்படின்னு கேட்குறீங்க. சீரகமும் நம்ம வேணும்னா சேர்த்துக்கலாம், பிடிக்கும் நம்மளுக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்கும்னா நம்ம சேர்த்து போடலாம். சீரகம் போட்டு போடலாம், மிளகு போட்டு போடலாம், அப்புறம் வந்து வெங்காயம் போட்டு போடலாம். வெங்காயம் போட்டு போட்டாலுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் பப்புடு வந்து செவக்கும். அதனால் நான் பூண்டு மட்டும்தான் போட்டு இது வரைக்கும் பப்புடு சேல் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து இன்றைக்கி போட்ட பப்புடு கிடையாது, நேற்று போட்டது. இன்னை இதுக்கப்புறம் வெளியூர் ஆர்டர் நான் எடுக்கலை. இன்ஷால்லா வெயில் காலம் வந்துச்சுன்னா ஆர்டர் எடுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.